என்னப்பா அண்ணன் இல்ல? எங்க அண்ணன் எங்க?
வாங்க சார், அண்ணன் சரக்கு வாங்க போயிருக்காரு. என்ன ஜூஸ் குடிக்கிறீங்க?
அப்படியா? சரி, ஒரு ஆப்பிள் ஜூஸ் போடுப்பா.
இதோ போட்டுறேன் சார். சார் இந்தாங்க சார் ஜூஸ்.
ஏ தம்பி, இதோ அண்ணன் உனக்கும் உன் தம்பிக்கோசம் தான் படிப்புலாம் நிப்பாட்டிட்டு ரொம்ப கஷ்டப்படுறான். கொஞ்சம் நல்லா படிங்க, கடையும் நல்லா பார்த்துக்குவோம், கொஞ்சம் பொறுப்பாக நடத்துக்குவோம்.
சார் அண்ணனே வந்துட்டார் சார்.
அது வந்துட்டாரு.
வாங்க சார்.
என்னங்க சார், ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து, எப்படி இருக்கீங்க?
அதுவாப்பா, வேலை விஷயமா வெளியூர் போயிருந்தேன். Any good news?
Good நியூஸா? பிசினஸ் சூப்பரா போயிட்டு இருக்கு சார்.
பிசினஸ் பத்தி கேட்கலப்பா, உன் கல்யாண விஷயத்தை எப்பதான் சொல்ல போற?
அதுவா, அவர் பார்த்துப்பாரு.
அவர்னா யாருப்பா, புரோக்கரா?
புரோக்கர் இல்ல சார், அவரு.
என்ன ஆனா உன்னா பொசு பொசுன்னு கையை தூக்கிற சூப்பர் ஸ்டார் மாதிரி நீ சொல்ல மாட்டியா முதல்ல?
சார், முயற்சி மட்டும் தான் நம்ம கையில இருக்கு, முடிவு ஆண்டவன் கையில தான் இருக்கு. என்னை காப்பாத்துறதும் அவர் தான், காப்பாத்துறதும் அவர் தான், காப்பாத்த போறதும் அவர் தான்.
ஏதோப்பா கடவுளை ரொம்ப நம்புற. அடுத்த வாட்டி வரும்போது குட் நியூஸ் சொல்லணும். கடவுள் பார்த்துப்பாரு. விடு.